அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலி, அனுர அரசுக்கு ரணிலின் அட்வைஸ். ஜனாதிபதி அனுர இந்தியாவுக்கு அளித்த உறுதிமொழி. மோடியை சந்தித்த தமிழ் அரசியல் பிரதிநிதிகள். தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவு, வெளியான அறிவிப்பு. மோடிக்கு அனுர வழங்கிய இலங்கையின் அதி உயர் விருது. இலங்கை தேங்காய் உற்பத்தி தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். துபாயிலிருந்து வருகை தந்த பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. ரணில் மைத்திரி அரசாங்கங்களை விட வலுவான ஒப்பந்தம், அருண் ஹேமச்சந்திரா விளக்கம். கனடாவில் படுகொலை செய்யப்பட்டுள்ள இந்திய பிரஜை. மியன்மார் நிலநடுக்கத்திற்கு 30 லட்சம் பேர் பாதிப்பு. வரிகளை குறைக்க பரிசீலிப்பேன், ட்ரம்ப் அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்திய கடற்படை கப்பல். ஆடைகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது, அமெரிக்க சந்தை முன்னர் போல காணப்படாது. இந்தியாவுடன் எக்டா உடன்படிக்கை அரசாங்கம் இறுதி செய்ய வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்திய ஊடகத்திற்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை அமெரிக்காவின் புதிய வரிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கை இறுதி செய்வது அவசியம் என்றும் கூறியுள்ளார். சிங்கப்பூர் தாய்லாந்துடன் செய்து கொண்ட சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை செயல்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அதேவேளை நாடு RCBயின் அங்கத்துவத்தை தொடர வேண்டும். எட்கா உடன்படிக்கையும் இறுதி செய்ய வேண்டும். 2025க்கு முன்னர் அதனை இறுதி செய்ய வேண்டும் என்பதே எனது எண்ணம். நாங்கள் அதனை முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் அமெரிக்காவையும் ஏனைய நாடுகளையும் நம்பியிருந்தோம். ஆனால் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் எவ்வாறு உள்ளன என்பதை நீங்கள் பார்க்கலாம். அமெரிக்க சந்தைகள் முன்னர் போல திறந்தவையாக காணப்படாது. ஐரோப்பாவுடன் என்ன நடக்கும் என்பது தெரியாது. இதன் காரணமாக எட்கா உடன்படிக்கையை முதலில் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த வருடம் கைச்சாத்திட வேண்டும். புதிய வர்த்தக கொள்கை அவசியம். ஏற்கனவே உள்ளதை கைவிடாமல் புதிய திசைகள் குறித்து ஆராய வேண்டும். புதிய பொருட்கள் அவசியம். ஆடைகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது. இலங்கையின் நிலம் அல்லது கடல்சார் பிரதேசம் இந்தியாவின் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்த அனுமதிக்கப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் ஒருமுறை உறுதியளித்ததாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம மிஸ்ரி கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இலங்கை தலைவர்களுக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்புக்கு பிறகு பத்திரிகையாளர்களுக்கு கருத்து தெரிவித்த மிஸ்ரி, அத்தகைய உறுதிமொழி இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கையொப்பம் அல்லது பின்னணி என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இருக்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் கட்டமைக்கும் குடை கட்டமைப்பு ஆவணம் என்று அவர் கூறியுள்ளார். இது உயர்மட்ட பரிமாற்றங்கள், திறன் மேம்பாடு மற்றும் கூட்டு பயிற்சிகள் போன்றவற்றை தீவிரப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது என்பதையும் அவர் வலியுறுத்தினார். 3 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கை தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் சந்தித்துள்ளனர். குறித்த சந்திப்பு தொடர்பில் இந்திய பிரதமர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தினரது தலைவர்களை சந்திக்கின்றமை எப்பொழுதும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாகும். பெரும் மதிப்புக்குரிய தமிழ் தலைவர்களான இரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோரது மறைவுக்கு இச்சந்தர்ப்பத்தில் அனுதாபம் தெரிவித்தேன். அவர்கள் இருவருமே தனிப்பட்ட ரீதியில் எனக்கு தெரிந்தவர்கள். அத்துடன் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ் சமூகத்திற்கு சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதி ஆகியவற்றுடனான வாழ்க்கையானது எமது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இச்சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. எனது விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கப்பட்ட பல திட்டங்களும் முன்னெடுப்புகளும் அவர்களது சமூக, பொருளாதார மற்றும் கலாசார முன்னேற்றத்துக்கான பங்களிப்பை வழங்கும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அரசாங்க அச்சக திணைக்களத்தின் பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்முறை தபால் மூல வாக்களிப்புக்காக 7 லட்சம் தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் 7ஆம் தேதி விநியோகிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 22, 23, 24ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28 அல்லது 29ஆம் தினங்களில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாநில தலைவர்கள் மற்றும் அரசு தலைவர்களுக்கான இலங்கையின் மிக உயர் விருதான இலங்கை மித்ர விபூஷண விருதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கி வைத்துள்ளார். இலங்கை மக்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அளித்துள்ள அசைக்க முடியாத ஆதரவை பாராட்டி இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று பல கூட்டு இந்திய இலங்கை திட்டங்களை தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து இந்த விருது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பல கூட்டு இந்திய இலங்கை திட்டங்களை மெய்நிகர் மூலம் தொடங்கி வைத்துள்ளனர். இந்த திட்டங்களில் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையம், தம்புள்ளையில் வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாய கிடங்கு மற்றும் இலங்கை முழுவதும் 5000 மத நிறுவனங்களுக்கு சூரிய கூரை அமைப்புகளை வழங்குதல் ஆகியவை அடங்கும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தற்போது ஏப்ரல் 6, 2025 வரை 3 நாள் பயணமாக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் தேங்காய் உற்பத்தி வரும் நாட்களில் மேலும் குறைவடையும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தில் தேங்காய் உற்பத்தி 32.3% குறைவடைந்துள்ளது. எதிர்வரும் மாதங்களில் மேலும் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேங்காய் உற்பத்தியில் பெரும் சரிவை ஏற்படுத்தி வரும் பிரதான காரணிகளில் தென்னை மரங்களில் பரவி வருகின்ற வெள்ளை ஈக்கள் தாக்கமும் ஒன்றாக உள்ளது. ஆனால் வெள்ளை ஈக்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரையில் அரசாங்கம் போதிய நடவடிக்கைகளை எடுக்காமல் அசமந்தமாக உள்ளது. இலங்கையில் தமிழ் சிங்கள மக்களின் உணவிலும் பண்பாட்டிலும் பிரதான இடத்தை பிடிக்கின்ற தேங்காய்கள் ஏற்றுமதியின் மூலம் நாட்டுக்கு கணிசமான அந்நிய செலாவணியையும் ஈட்டியிருந்தன. உற்பத்தியாகும் தேங்காய்கள் 2/3 பங்கு உள்ளூரில் நுகரப்பட்ட 1/3 பாகம் உலர்ந்த தேங்காய் துருவல்களாகவும் தேங்காய் எண்ணெயாகவும் மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவற்றுக்கென ஆண்டுக்கு 4 பில்லியன் தேங்காய்கள் தேவைப்படும் நிலையில் தற்போது 3 பில்லியன் தேங்காய்கள் வரையிலேயே அறுவடை செய்யப்படுவதாக தெங்கு அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தென்னையுடன் தொடர்பு இன்னும் ஒரு அமைப்பான தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் அடுத்த 2026ஆம் ஆண்டில் சுமார் 100 மில்லியன் தேங்காய்களுக்கு பற்றாக்குறைவு ஏற்படும் என்று தெரிவிக்கின்றது. பற்றாக்குறைகளை ஈடு செய்வதற்காக தேங்காய்பால், உலர்ந்த தேங்காய் தூள், குளிர்ந்த தேங்காய் கூழ் ஆகியவற்றை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அதிகம் பாதிக்கப்பட போவது பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற ஏழை மக்கள்தான். தம் வீட்டு வளவுகளில் உள்ள தென்னை மரங்களை உணவாதாரமாகவும் வாழ்வாதாரமாகவும் பயன்படுத்தி வந்த மக்கள் இன்று அம்மரங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளை ஈக்களின் தாக்கத்தால் தேங்காயை சொட்டாக பயன்படுத்தும் நிலைமைக்கு ஆளாகியுள்ளனர். பெருமெடுப்பில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுத்து வரும் அரசாங்கம் குப்பை கூளங்களையும் சுவரொட்டிகளையும் அகற்றுவதோடு நிற்காமல் வெள்ளை ஈக்களை அகற்றி தென்னைகளையும் சுத்தம் செய்வதையும் திட்டத்தில் உள்வாங்க வேண்டும். விரைந்து செயற்படாவிடின் வீட்டினதும் நாட்டினதும் தெங்கு பொருளாதாரம் மென்மேலும் வீழ்ச்சியடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து வருகை தந்த பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் குறித்த பெண் விமான நிலைய போதைப்பொருள் போலீஸ் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பொல்கல பிரதேசத்தை சேர்ந்த 48 வயதுடையவர் ஆவார். இவர் துபாயிலிருந்து இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான பெண்ணின் பயண பொதியிலிருந்து 10,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 50 சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஆட்சியமைத்த கடந்த 2 அரசாங்கங்களையும் விட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்தியாவுடனான ராஜதந்திர உறவை வலுப்படுத்தியுள்ளதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்ட மித்ர விபூஷண விருது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது.
நாங்கள் அதை வரலாற்று மற்றும் ராஜதந்திர தொடர்புகளுக்கு இடையே மிக முக்கியமான மைல்கல்லாக பார்க்கிறோம். புதிய அரசாங்கம் உண்மையில் இந்தியாவுடன் ஏனைய அரசாங்கங்களை விட மிக நெருக்கமாக பணியாற்ற உறுதி பூண்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதியின் சமீபத்திய இந்திய விஜயத்தின் போது இலங்கைக்கு அன்பான வரவேற்பு கிடைத்தது. இது இந்தியாவில் வளர்ந்து வரும் ஆதரவை வலியுறுத்துகிறது. இந்தியாவிலிருந்து இலங்கை பெறும் உதவி அதிவேகமானது மட்டுமல்ல, மிகவும் மதிப்புமிக்கது. அந்த ஒத்துழைப்பை எதிர்காலத்தில் தொடர்ந்து வலுவடையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மேலும் இலங்கையில் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும் போது இந்தியாவின் அண்டை நாடுகளிலும் முன்னுரிமை என்ற கொள்கை இந்த நாட்டின் குடிமக்களுக்கு எப்போதும் உதவியாக இருந்து வருகிறது. இலங்கை மக்கள் சார்பாக அந்த கொள்கையை பேணுவதற்கு இந்தியாவுக்கு தாம் நன்றி சொல்ல வேண்டும் என்றார். கனடாவில் இந்திய நாட்டை சேர்ந்த நபர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கனடாவின் ஒட்டோவா நகர் அருகே லாக்லேண்ட் பகுதியில் இந்திய நாட்டை சேர்ந்த நபர் ஒருவர் மர்ம நபரால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கான காரணம் பற்றிய தகவல் வெளியிடப்படவில்லை. இதுபற்றி இந்திய தூதரகம் வெளியிட்ட எக்ஸ் சமூக ஊடக பதிவில், கத்திக்குத்து தாக்குதலில் இந்தியர் ஒருவர் பலியான சோக சம்பவத்திற்கு நாங்கள் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம். சந்தேகத்திற்குரிய நபர் ஒருவர் காவலுக்கு கொண்டு செல்லப்பட்டு உள்ளார் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் பாதிக்கப்பட்ட நபர் அடையாளம் காணப்படவில்லை. இந்த சம்பவத்தில் பலியானவரின் குடும்பத்தினருக்கு உள்ளூர் கூட்டமைப்பு வழியே சாத்தியப்பட்ட அனைத்து உதவிகளையும் வழங்க நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருந்து வருகிறோம் என்றும் தூதரக தகவல் தெரிவிக்கின்றது. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு கவலை கொள்ளும் அளவுக்கு தேவையளவு ஏற்படவில்லை எனவும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்தனர். விசாரணை தொடக்க நிலையிலேயே உள்ளது. வெளியிடுவதற்கு வேறு எந்த தகவலும் இல்லை என போலீசார் கூறினார் என்று CTV news வெளியிட்ட செய்தி தெரிவிக்கின்றது. மியன்மார் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரான மண்டேலா நகருக்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு 30 லட்சத்துக்கும் கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என ஐநா அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது மார்ச் 28ஆம் தேதி மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கமானது மார்ச் 28ஆம் தேதி மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக ஏற்பட்டது. ரிக்டரில் 7.7 ஆக பதிவான இந்த நிலநடுக்கத்திற்கு பின்பும் தொடர்ந்து நிலநடுக்க அதிர்வுகள் ஏற்பட்டன. இதனால் கட்டடங்கள் பல அடியோடு சரிந்தன. 2 பாலங்கள் இடிந்து விழுந்தன. இதனைத் தொடர்ந்து மண்டேலா, சாஜிங், மார்வே, வடக்கின் ஷான் மற்றும் பகோ பகுதிகளில் அவசரகால நிலைமை உடனடியாக அரசு பிறப்பித்தது. மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. 1000 படுக்கைகளுடன் சிகிச்சை அளித்து மருத்துவமனையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு அவசரகால சிகிச்சை துறையும் தயாரான நிலையில் வைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகள் நடந்தன. அணை ஒன்று உடைந்துள்ளது. இதனால் நீர்மட்டம் உயர்ந்து தாழ்வான பகுதிகளுக்குள் நீர் புகும் ஆபத்து ஏற்பட்டது. இந்நிலையில் நிலநடுக்கத்தில் 3354 பேர் பலியாகியுள்ளனர். 4508 பேர் காயமடைந்துள்ளனர். 220 பேர் காணாமல் போயுள்ளது என அந்த நாட்டு அரசு ஊடகம் செய்தி தெரிவிக்கின்றது. நிலநடுக்கம் ஏற்பட்டு ஒரு வாரம் ஆகியும் பலருக்கும் புகலிடம் எதுவும் இல்லை. இதனால் அவர்களுக்கு தூங்குவதற்கும் போதிய வசதி இல்லை. வீடுகளை இழந்து பலரும் தவித்து வருகின்றனர். நிவாரணப் பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன.
எனினும் மக்கள் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலநடுக்கத்திற்கு 30 லட்சத்துக்கும் கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு போரால் மியன்மார் பாதிக்கப்பட்டுள்ள சூழலில் தகவல்கள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டு இணையதள சேவையும் நிறுத்தப்பட்டது. இதனால் சேத விபரம் பற்றிய தகவல்கள் வெளிவருவதிலும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு போரால் 30 லட்சம் பேர் புலம்பெயர்ந்துள்ளனர். 2 கோடி பேர் உதவி தேவைப்படுவோராக உள்ளனர் என்று ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக நாடுகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள வரிகளை குறைப்பதற்கான சலுகைகளை பரிசீலிப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரியை எதிர்நோக்கியுள்ள இலங்கை உள்ளிட்ட சில நாடுகள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு தயாராகி வரும் நிலையில் அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். 10% என்ற அடிப்படையில் புதிய வரி அறிவித்துள்ளதுடன் சில நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 40%க்கும் அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் கம்போடியா 49% வரியையும், வியட்நாம் 46% வரியையும், சீனா 34% வரியையும் எதிர்கொள்கின்றன. இந்திய கடற்படையின் INS Gayatri போர்க்கப்பல் 3 நாள் உத்தியோகபூர்வ பயணமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. 143 மீட்டர் நீளம் கொண்ட 320 பயனாளர்களை கொண்ட இந்த போர்க்கப்பல் நேற்று நாட்டை வந்தடைந்தது. கொழும்பு துறைமுகத்தில் பாரம்பரிய முறைப்படி இலங்கை கடற்படையினர் கப்பலை வரவேற்றனர். இரு நாடுகளின் கடற்படைகளுக்கு இடையேயான நட்பை மேம்படுத்துவதற்காக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கப்பலின் பணியாளர்கள் பங்கேற்பார்கள் என்றும் கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. INS Gayatri போர்க்கப்பல் தனது 3 நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு நாளை நாட்டை விட்டு புறப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.